வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒவ்வொரு பருவ காலத்துக்கும் ஒவ்வொரு விதமான நோய்களும் சரும பிரச்சனைகளும் நமக்கு வர்றது வழக்கம்தான். அது எல்லாத்துக்கும் நாம் மருத்துவரோட உதவியை நாட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த காலத்துலையும் இது போல் பருவநிலை மாற்றங்கள் வரதான் செஞ்சிச்சு. அதுக்கெல்லாம் அவங்க எந்த டாக்டர்கிட்டையும் போய் மருந்து மாத்திரைகளை சாப்பிடலை. அவங்களுக்கு இயற்கையில் கிடைக்கிற மூலிகைகளை வச்சு எல்லா விதமான நோய்களுக்கும் தீர்வு கண்டாங்க. அப்படி முதன்மையானதாக இன்னைக்கும் சொல்கிற ஒரு மூலிகை தான் வேப்பிலை. வேப்பிலை இன்னைக்கும் ஆயுர்வேதத்திலையும் சித்த மருத்துவத்திலையும் தவிர்க்க முடியாத ஒரு மருந்தாக இருந்துட்டு வருது. வேப்பிலையை உள் மருந்தாகவும் வெளி மருந்தாகவும் நாம் பயன்படுத்தலாம். அதாவது வேப்பிலை சாறு, விழுது, கஷாயம், பொடின்னு நோயோட தன்மைக்கு ஏற்ப பயன்படுத்தலாம். முக்கியமாக மிக மிக விரைவாக செயல்பட்டு நோய்களை குணப்படுத்துகிற தன்மை வேப்பிலைக்கு உண்டு. உடலில் வரக்கூடிய கட்டி, அரிப்பு, அக்கி, சொறி, சிரங்கு, முடி கொட்டுதல், பொடுகு தொல்லை மற்றும் சரும பிரச்சனைகளுக்கு வெளிப்பூச்சாவும் அலர்ஜி, விஷக்கடி, நீரிழிவு நோய், வயிற்றுப்பூச்சி போன்ற பிரச்சனைக்கு உள் மருந்தாகவும் வேப்பிலையை பயன்படுத்தலாம். வேப்ப மரத்தோட குச்சி, பட்டை, இலை, பூ, பழம், கொட்டைன்னு எல்லாத்துலேயுமே அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. வேப்பிலையில் antibacterial, antifungal, anti parasitic, anti diabetic, anti inflammatory போன்ற பண்புகள் நிறைஞ்சிருக்கு. பிறகு நிம்பின், நிமாட்டியல் போன்ற கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸும் வேப்பிலையில் இருக்குது. ஸோ இவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்ச இந்த வேப்பிலையை நாம் சாப்பிட மறுக்கிறதுக்கான ஒரே காரணம் அதில் உள்ள அதிகப்படியான கசப்பு தன்மை தான். இனிப்பை பார்த்தாலே எச்சில் ஊறுற நம்ம வாய்க்கு கசப்புனாலே பிடிக்காது தான். ஆனால் அதில் உள்ள மருத்துவ குணங்களை தெரிஞ்சுக்கிட்டா நிச்சயமாக தினமும் சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க நண்பர்களே. ஸோ நம்மளோட பாரம்பரியமான மருத்துவ உலகில் வேப்பிலை ரொம்பவே பிரபலமானது. அந்த கசப்பான வேப்பிலையை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா நம்ம உடலில் பல நோய்கள் இயற்கையாகவே தீர்வு கிடைக்கும். இப்போ வேப்பிலை குணமாக்குற நோய்கள் என்னென்னு தெளிவாகவே பார்க்கலாம். ஸோ அந்த வரிசையில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது வயிற்று பூச்சி. வேப்பிலையில் உள்ள பல்வேறு வகையான பயோகெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் குழந்தைகள் அதிகமாக அவஸ்தைப்படுற குடல் புழுக்களை அழித்து ஒட்டுமொத்த வயிற்றையும் சுத்தமாக்கும். ஏன்னா வயிற்று பூச்சி புழுக்கள் இருந்தால் குழந்தைகள் சரிவர ஒழுங்காக சாப்பிடாமலும் சாப்பிட்ட உணவில் உள்ள சத்துக்கள் உடலில் சேராமலும் மந்தமாகவே இருப்பாங்க. அதுக்கு குழந்தைகளுக்கு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் தண்ணியில் நாலஞ்சு வேப்பிலை போட்டு கொதிக்க வச்சு இறக்கி அது ஆறுனதும் அந்த தண்ணியை குடிக்க கொடுத்தா வயிற்றுல உள்ள புழு பூச்சி கிருமிகள் எல்லாமே மலம் வழியாக வெளியேறி குழந்தைகளுக்கு பசி உணர்வு தூண்டும். அப்புறம் வயிற்றுப்போக்கால் அவஸ்தைப்படுறவங்களுக்கும் வேப்பிலை நல்ல நிவாரணத்தை கொடுக்கும். அதுக்கு வேப்பிலையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வந்தால் வயிற்றுப்போக்குக்கு உடனே நிவாரணம் கிடைக்கும். அடுத்ததாக இப்போ சர்க்கரை நோயாளிகள் இல்லாத வீடே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வீட்டுக்கு ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் பிரச்சனை இருக்குது. ஸோ சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு வேப்பிலை மிகச்சிறந்த இயற்கை மருந்து. அதுக்கு தினமும் காலையில் வெறும் வயிற்றுல நாலஞ்சு வேப்பிலைகளை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலே போதும். அது ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரை அளவை குறைச்சி சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கும். இல்லைன்னா ரெண்டு டம்ளர் தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு அதில் பத்து வேப்பிலைகளை போட்டு கொதிக்க வச்சு இறக்கி வடிகட்டி ஆறுனதும் அதை காலை, மதியம், மாலைன்னு மூணு வேளைக்கும் குடிச்சிட்டு வந்தால் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தலாம். அப்புறம் சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு வேப்பிலை உடனடி நிவாரணத்தை தரக்கூடியது. அதுக்கு ஆல்ரெடி பார்த்தது போல் வேப்பிலையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கஷாயமாக இளஞ்சூட்டில் குடிச்சிட்டு வந்தால் சளி தொல்லைக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதுபோல் அதிகப்படியான காய்ச்சலால் கஷ்டப்படுறவங்களும் இந்த கஷாயத்தை குடித்தா காய்ச்சலோட தன்மை குறையும். அதுவும் காலையில் எழுந்ததும் அப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வரணும். அடுத்தது வேப்பிலை ரத்தத்தோட அடர்த்தியை அதிகரிக்கிற நச்சுக்களையும் கிருமிகளையும் அழித்து ரத்த அடர்த்தியை குறைச்சி மெலிதாக்கி உடலில் சுத்தமான இரத்த ஓட்டத்தை சீராக்கும். அதுக்கு தினமும் நாலஞ்சு கொழுந்து வேப்பிலைகளை மென்று சாப்பிடலாம். இல்லைன்னா வேப்பிலை கஷாயத்தை குடிச்சிட்டு வரலாம். அப்புறம் உடலில் உண்டாகிற காயங்களில் பாக்டீரியாக்கள் போன்ற கிருமிகளோட பெருக்கத்தை தடுக்க வேப்பிலை ஹெல்ப் பண்ணும். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலையை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி ஆறுனதும் அந்த தண்ணியால் காயமுள்ள இடங்களை கழுவிட்டாலே போதும். ஏன்னா வேப்பிலையில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் காயங்களில் இருக்கிற பாக்டீரியாக்களை வெளியேற்றி திரும்பவும் பாக்டீரியா தொற்றுகள் உண்டாகாமல் தடுக்கும். பிறகு வேப்பிலையில் கசப்பு தன்மையை தவிர அதில் பல்வேறு வகையான முக்கியமான மருத்துவ பண்புகள்லாம் இருக்குது. ஸோ கல்லீரல் நோய்கள் மற்றும் ஹெப்படைட்டிஸ் சி, பி மற்றும் ஏ போன்ற பிரச்சனைகளையும் குணப்படுத்தும். ஸோ உங்களோட கல்லீரல் ஆரோக்கியமானதாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தினமும் வேப்பிலையை வெறும் வயிற்றுல சாப்பிடுவாங்க. அப்புறம் வேப்பிலையில் அசிடிராக்சின், ஆக்சிடூரோனா, அசிட்டிக் ஆசிட், கிளிசர்டா எண்ணெய் போன்ற உட்பொருட்கள் ஆன்டிபைரடிக் மற்றும் ஆன்டி ருமாட்டிஸாக செயல்படுறதால அது கீழ்வாத நோயிலிருந்து நல்ல நிவாரணத்தை கொடுக்கும். அதாவது கொழுந்து வேப்பிலைகளை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வந்தால் முதுகு வலி, மூட்டு வலி, மூட்டு வலியால் உண்டான வீக்கம் போன்ற பிரச்சனைகள் ஆயுசுக்குமே வராது. அடுத்ததாக மூளைக்கு சீரான அளவில் ரத்த ஓட்டம் இல்லாதப்ப வரக்கூடிய நிலை தான் பக்கவாதம். இதுக்கு கால்சியம் உடலில் அதிகமாக இருக்கிறதும் ஒரு காரணம். ஸோ உங்களோட உடலில் ரத்த ஓட்டம் சீராக இருந்தால் ரத்தத்தில் ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு பரிவர்த்தனை சரியாக நடக்கும்னு அர்த்தம். அதனால் பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் வராமல் இருக்கவும் தினமும் வேப்பிலை சாப்பிட்டு வரலாம். அது மாதிரி பக்கவாதம் போல தான் கரோனரி இதய நோயும் உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்கள தான் கரோனரி இதய நோய் அதிகமாக தாக்கும். ஸோ உடல் பருமன் உள்ளவங்க தினமும் காலையில் வேப்பிலை சாப்பிட்டு வந்தால் அது உடலில் ரத்த ஓட்டத்தை சீராக்கி கரோனரி இதய நோய் வர்றதுக்கான அபாயத்தை குறைக்கும். அப்புறம் நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையாக இருந்தால் தான் உடல் ஆரோக்கியத்தோட இருக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட வலிமையை அதிகரிக்க ஏராளமான வழிகள் இருந்தாலும் கூட நீங்கள் தினமும் காலையில் வேப்பிலையை சாப்பிட்டு வந்தாலே போதும், எந்த விதமான வைரஸ் பாக்டீரியாக்களும் பூஞ்சைகளும் உடலை தாக்காமல் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அப்புறம் வேப்பிலையில் உள்ள அசிடிராக்சிடின் அப்படிங்கிற பொருள் உடலில் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வர்றதுக்கான அபாயத்தை குறைக்கும். பிறகு கோடை காலங்களில் அதிக உடல் உஷ்ணத்தாலையும் சில கிருமிகள் தொற்றாலையும் சிலருக்கு தட்டம்மை, பெரியம்மை, சின்னம்மை போன்ற நோய்கள் வரும். அதுக்கு வேப்பிலையை நல்லா அரைச்சி உடல் முழுக்க பூசி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிர்ந்த தண்ணியில் வேப்பிலை மற்றும் மஞ்சள் கலந்த தண்ணியால் குளிச்சுட்டு வந்தால் அம்மை நோய் குணமாகும். இதை வந்து தொடர்ந்து ஒரு வாரமாவது செய்யணும். அடுத்து தினமும் காலையில் வெறும் வயிற்றுல வேப்பிலை சாப்பிட்டு வரவங்களுக்கு நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கும். வெளிப்புற கிருமி தொற்றால் வரக்கூடிய நுரையீரல் மற்றும் சுவாச சம்பந்தமான நோய்கள் ஆயுசுக்கும் வராது. பிறகு வேப்பிலையை மென்று சாப்பிட்டு அதோட சாறு பற்கள்லையும் ஈறுகள்லையும் படுற மாதிரி விளங்கிட்டு வந்தால் பல் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். வாய் துர்நாற்றத்தை போக்கி பல் சொத்தையும் அதனால் உண்டான வலியவும் குணமாக்கும். ஆளும் வேலும் பல்லுக்குருதி அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப வேப்பங்குச்சியை வச்சு பல் விளக்கிட்டு வந்தாலும் பல் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வராது. பிறகு தோலில் வரக்கூடிய வேர்க்குரு, அரிப்பு, சொறி, சிரங்கு, சொரியாசிஸ், படை, தேமல், படர்தாமரை போன்ற தோல் தொற்று வியாதிகளுக்கு வேப்பிலை கூட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து அரைச்சி உடல் முழுக்க பூசி காய வச்சு குளிச்சுட்டு வந்தால் எல்லா விதமான தோல் தொற்று நோய்களும் குணமாகும். பிறகு முகத்தில் வரக்கூடிய dry skin, oily skin, pimples, dark circles போன்ற சரும பிரச்சனைகளுக்கு வேப்பிலையை அரைச்சி முகம் முழுக்க அப்ளை பண்ணி பத்துலேருந்து இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணுனா முகத்தில் வரக்கூடிய ஆயிலி ஸ்கின், ட்ரை ஸ்கின், பருக்கள், டார்க் சர்க்கிள்ஸ், பருக்களால் உண்டான தழும்பு, இறந்த செல்கள் எல்லாமே நீங்கி முகத்துக்கு பளபளப்பையும் பொலிவையும் சாஃப்ட்னஸையும் கொடுக்கும். அது போல தான் முடி கொட்டுதல், பொடுகு தொல்லை, பேன் தொல்லை உள்ளவங்களும் வேப்பிலையை அரைச்சி தலைமுடியோட வேர்க்கால்களில் இருந்து நுனிமுடி வரைக்கும் அப்ளை பண்ணி ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணுனா முடி கொட்டுதல் ஸ்டாப் ஆகி முடி வளர்ச்சி உண்டாகும். பேன் மற்றும் பொடுகு தொல்லையும் உங்களுக்கு ஆயுசுக்குமே வராது.
ஸோ பல்வலி, முடி உதிர்தல், சரும பிரச்சனை, அதுக்கப்புறம் புற்றுநோய், காய்ச்சல், சளி, இருமல் போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு நிவாரணத்தை தரக்கூடியது வேப்பிலை. வேப்பிலையோட அருமையான மருத்துவ குணங்களை பற்றி இதுவரைக்கும் பார்த்தோம். யாரோட வீட்டிலலாம் வேப்ப மரம் இருக்குது, யாரெல்லாம் வேப்பிலை மற்றும் வேப்பிலை கஷாயம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சிலர் வந்து வேப்பிலையோட கொழுந்து இலைகளை சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். ஸோ அது யார் அப்படிங்கிறத நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறது பலருக்கும் தெரியும். அதனால் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.